உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பெல்லாம் யாரு சார் சாதி பார்க்கறா? இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து அடிக்கடி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஏன்னா உலகம் நவீனமயமாக மாற மாற எல்லாருமே இந்த வார்த்தையை அதிகமா வந்து பயன்படுத்துவாங்க. நான் ரொம்ப இயல்பா தான் இருக்கிறேன், நான்லாம் ஒருபோதும் சாதி பார்ப்பது கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில இந்த வாக்கியங்களை அடிக்கடி எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. இப்பெல்லாம் யாரு சார் சாதி பார்க்கறா? ஆனா சாதி வெறியாட்டங்கள் தொடர்ச்சியாக எல்லா ஊர்களிலுமே நவீனமயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இதான் யதார்த்தமான உண்மை. சோ அந்த வகையில நம்ம மதுரையில பாலமேடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊரு, அந்த ஊர்ல ஒரு சாதிய வன்கொடுமை, அதுவும் நம்ம நைன்டிஸ் காலகட்டங்களை பார்ப்போம் தெரியுமா, ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற ஒரு சூழல், குறிப்பா பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கின்ற ஒரு அவலம் நம்ம மதுரை பாலமேட்டில் நடந்திருக்குது. பாலமேடுன்னு சொன்னோடனே உங்களுக்கு டவுட் ஆகுதா? அதே ஊரு தான். சமீபத்தை கூட நம்ம ஊர் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல பேசியிருந்தோம். பாலமேட்ல பறையர் சமுதாய மக்களுக்கு ஜல்லிக்கட்டு மாட்டுல உரிமை தர மாட்டாங்க, மரியாதை மாடாக அவங்களுடைய மாடையும் அவிழ்த்து விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியா நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதே ஊர் தான். அதே ஊர்ல இப்ப ஒரு படி மேல போய் பறையர் சமுதாய மக்களையே ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அவலங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஸோ அந்த விடயத்தினுடைய பின்னணி என்ன, இந்த பிரச்சனையை வழக்கம் போல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க தான் கையில் எடுத்திருக்கிறாங்க. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலா இந்த காணொலியில பாத்துருவோம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள்ல ஒரு மாவட்ட செயலாளரான சிந்தனை வளவன் அவர்கள் நமக்கு வந்து கால் பண்ணாரு. தம்பி, இந்த மாதிரி மதுரை மாவட்டத்துல பாலமேட்ல பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்களை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருக்கின்ற ஒரு அவலம் நடந்திருக்குது. ஸோ அது சம்பந்தமாக நாங்க ஒரு கூட்டம் போட போறோம், அந்த கூட்டத்துல வந்து கலந்துக்குங்க, உங்களுக்கு சில தரவுகள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் நாமளும் கூட கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் நடத்திய அந்த ஒரு செயற்குழு கூட்டத்துல, அந்த ஒரு கலந்தாய்வு கூட்டத்துல நாமளும் போய் கலந்துக்கிட்டோம். ஸோ அந்த கூட்டத்துல கலந்து கொண்டதற்கு பின்பாக தான் பாலமேட்ல என்னென்ன வகையில சாதி வெறியாட்டங்கள் நடந்துக்கு இருக்கு அப்படின்றத அவங்க பட்டியலிட்டாங்க. ஊருக்காரங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அந்த விடயங்கள் என்னன்றதை பார்த்துருவோம். முதல்ல அந்த ஊர்ல எப்படி சாதி வெறியாட்டம் நடக்குது, இது எங்க இருந்து தொடங்குது அப்படின்றத பார்த்துருவோம். உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான், நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியாக நாம் ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கோம். பாலமேட்ல பறையர் சமுதாய மக்களுக்கு மரியாதை மாடு அவிழ்த்து விடவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஊர்ல அந்த மாதிரி பிரச்சனை போய்க்கு இருக்குது. பாலமேட்ல பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு மட்டும் மரியாதை மாடு அப்படின்ற மாதிரி ஜல்லிக்கட்டுல உரிமை வழங்க மறுக்கிறாங்க.
ஆனா அந்த ஊர்ல அந்த மக்கள் பூர்வக்குடியாக இருந்து வராங்க. அதே வேளையில நீதிமன்றம் கூட உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க, வழிகாட்டுதல் வழங்கியிருக்கிறாங்க. நீங்க பாலமேட்ல மரியாதை மாடு அவிழ்த்து விடுகின்ற பொழுது அனைத்து சாதிய மக்களுக்கும் நீங்க வழங்குகின்ற பொழுது பறையர் சமுதாய மக்களுக்கும் நீங்க மரியாதை மாடு அவிழ்த்து விடுவதற்கு வழிவகைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகளுக்கும் சரி, அங்க மெயினாக இருந்து கொண்டிருக்கின்ற மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த கமிட்டிக்கும் கூட நீதிபதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வழிகாட்டுதல் வழங்கியிருக்கிறாங்க. ஆனா கடந்த ஒரு நான்கு வருடமாக எனக்கு தெரிஞ்சு நான் போக்கஸ் பண்ண வரைக்கும் கடந்த நான்கு வருடமாகவே நீதிமன்ற உத்தரவை கையில வச்சுக்கிட்டே அவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொரு வருடமுமே தங்களுடைய மாடை எப்படியாச்சும் அவிழ்த்து விட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி அவங்க ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய மாடை ஜோடிச்சு அழகா கூட்டிட்டு போய் நிப்பாட்டுவாங்க. ஆனா மாட்டை அவிழ்த்து விட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சாதி வரியாட்டம் அந்த ஊர்ல ஊர்ல நடந்துருக்கு. நம்முடைய சேனலை ரெகுலரா பாக்குற நபர்களுக்கு நல்லாவே தெரியும். நாம தான் அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக கூடுதலாக மேற்கொண்டு சாதி வெறியாட்டங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அதுதான் அந்த கூட்டத்துல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கூட்டத்துல இருந்து பேசினாங்க. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறாங்க. சரி, அந்த ஊர்ல அடுத்து அது போக என்னென்ன விதமான சாதி வெறியாட்டங்கள் நடந்திருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது என்னன்னா, ஆஹ் பாலமேட்ல ஒரு கோவில் வந்து இருக்குது. அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி வந்து நடத்துறாங்க. முத்தாலம்மன் கோவில், அதே மாதிரி கருப்புசாமி கோவில், இந்த கோவிலை வந்து இணைச்சு வச்சு புதுசா கட்டடங்கள் எழுப்பி கோவிலை வந்து எழுப்பி ஆஹ் கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி வந்து நடத்துறாங்க. ஸோ கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி நடத்துவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக தான் ஒரு சாதி வெறியாட்டம் சம்பந்தமான ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற பறையர் அல்லாத சமுதாயத்தை சார்ந்த அனைவரும் என்ன பண்றாங்க, ஒரு கூட்டம் போடுறாங்க மடத்து கமிட்டியினுடைய தூண்டுதல் பேர்ல. அப்ப அந்த மடத்து கமிட்டி ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பிளெக்ஸ் பேனர் அடிச்சு ஒரு பொது இடத்துல வச்சிடுறாங்க. அந்த பிளெக்ஸ் பேனர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது எந்த ஒரு நபர்களுமே திருவிழா சம்பந்தமான விடயங்கள்ல இந்த இடத்துல பிளெக்ஸ் பேனர் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி, ப பறையர்களை மட்டும் தவிர்த்து விட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த மடத்து கமிட்டியை சார்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு பிளெக்ஸை வந்து ஊண்டி விட்டுறாங்க. ஊருடைய பொது இடத்துல ஊண்டி விட்டுறாங்க, யாருமே பிளெக்ஸ் வைக்க கூடாதுன்னு சொல்லி. சரி, நல்ல விஷயம் தானப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அது அப்படி கிடையாது. ஏன்னா கும்பாபிஷேகம் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவங்க வைக்க போறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க தங்களுடைய நிகழ்ச்சிகளை விளம்பரப்படுத்துவாங்க. சோ அவங்க விளம்பரப்படுத்துகின்ற பொழுது அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவருடைய படம் வந்து பெருசா வந்து அவங்க அச்சிடுவாங்க, பிளெக்ஸ் பேனல் அச்சிடுவாங்க. அவங்க அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்ற காரணத்திற்காகவே திட்டமிட்டே அண்ணன் திருமாவளவனுடைய படம் தெரியக்கூடாது என்ற காரணத்துக்காக என்ன பண்றாங்கன்னா திட்டமிட்டு ஒரு பிளெக்ஸ் வைக்கிறாங்க. ஏன்னா பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அதற்கு முன்னாடி பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு முன்னாடி சில நாட்களுக்கு முன்பாக அந்த ஊர்ல இருக்கிற பல சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, திருவிழாக்கள் நடத்தி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பிளெக்ஸ் பேனர் வச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க நிகழ்ச்சி நடத்துகின்ற பொழுது அண்ணன் திருமாவருடைய படத்தை வைப்பாங்களே அப்படின்ன மாதிரி அந்த ஒரு சாதி எண்ணத்தோட என்ன பண்றாங்க, மேற்கொண்டு இவங்க வந்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டு விவகாரத்திலுமே வந்து இவங்க வந்து உரிமை கேட்கிறாங்க, மாட்டு உரிமை கேட்கிறாங்க. இதெல்லாமே மனசுல வச்சு ஆஹ் திருமாவளவனுடைய அந்த ஒரு பிம்பத்தின் அடிப்படையில இவங்க செயல்படுறாங்க. அப்ப அந்த பிம்பங்கள் தெரியக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா பிளெக்ஸ் பேனர் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிளெக்ஸ் பேனர் ஊண்டி வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம மெயினா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பொது இடத்துல பிளெக்ஸ் வைக்கக்கூடாது, நீங்க பிளெக்ஸ் வைப்பதன் மூலமாக சில சில சச்சரவுகள் வரும் அப்படின்னு சொல்லி யாரு வந்து பிளெக்ஸ் வைக்கணும் அப்படின்னா அந்த ஊரினுடைய பேரூராட்சி நிர்வாகம் தான் வந்து என்ன பிளெக்ஸ் வைக்கணும். அரசாங்கத்தினுடைய பேரூராட்சி நிர்வாகம் தான் அவங்க வந்து என்ன பண்ணணும், பிளெக்ஸ் வைக்கணும். காவல்துறை அனுமதியோட பிளெக்ஸ் வைக்கணும். ஆனா இவங்க காவல்துறை அனுமதியும் கேட்கல, பேரூராட்சி நிர்வாகத்தையும் கேட்கல, ஊர் கூட்டம் போட்டு, அதாவது அந்த காலத்துல வந்து பண்ணையார்கள் உட்காந்து கூட்டம் ஊடாயம் தெரியுமா, அந்த மாதிரி ஊர் கூட்டம் போட்டு அந்த மடத்து கமிட்டி என்ன பண்றாங்கன்னா ஒரு பிளெக்ஸ் வந்து வச்சு விடுறாங்க, சரிங்களா? சோ இந்த மாதிரி பிளெக்ஸ் வச்ச உடனே இந்த பாலமேட்டு பகுதியை சார்ந்த அதுல இருக்கிற இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா, சரி இந்த மாதிரி நாங்க கொண்டாடுகின்ற பொழுது மட்டும் நீங்க பிளெக்ஸ் வைக்கிறீங்கன்னு சொல்லி அதுல ஒரு ரெண்டு பேர் ப்ரோவோக்கா என்ன பண்றாங்கன்னா போய் பிளெக்ஸை வந்து கிழித்து விட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. சோ இந்த செய்தி என்ன ஆகுதுன்னா, அந்த மடத்து கமிட்டி பிளெக்ஸ் வச்ச மடத்து கமிட்டி ஐயோ நம்ம பிளெக்ஸை கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எங்களுடைய பிளெக்ஸை கிழிச்சிட்டாங்க, ஊரெல்லாம் ஒண்ணு கோடி கூட்டம் போட்டு வச்ச ஒரு பிளெக்ஸை வந்து கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சட்டவிரோதமாக வச்ச பிளெக்ஸ் அவன் கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஸ்டேஷன்ல காவல்துறை அதிகாரிகள் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, சரி நீங்க பிளெக்ஸ் வச்சீங்க, அவங்க கிழிச்சு விட்டாங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், ரைட்டு ஓகே. ஆனா நீங்க யாரை கேட்டு பிளெக்ஸ் வச்சீங்க? காவல்துறை எங்கட கேட்டீங்களா? எங்கட கேட்டு நீங்க பிளெக்ஸ் வச்சீங்களா? அதே மாதிரி வந்து பேரூராட்சி நிர்வாகத்தை கேட்டு பிளெக்ஸ் வச்சீங்களா? ஊரெல்லாம் கூட்டி வச்சு நீங்களா ஒரு தீர்மானங்கள் போட்டு நீங்களா முடிவெடுத்து பிளெக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா இது பழைய காலத்துல இருக்கிற பண்ணையார்த்தனம். ஒரு கம்யூனிட்டியை மட்டும் தடுத்து நிறுத்தி நீங்க ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா இதற்காகவே உங்க மேல வந்து வழக்கு வந்து பதிவு செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா அந்த மடத்து கமிட்டி வந்து விடயங்களை வந்து சொல்றாங்க, சரிங்களா? அப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த இடத்துல நம்ம வாழ் வாழ்கின்ற காலகட்டம் எந்த காலகட்டம்? இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவீனமயமாக மாறிய ஒரு காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த ஊர்ல ஊர் கூட்டம் போட்டு பழைய சமுதாயத்தை மட்டும் ஒதுக்கி வச்சு அவங்க ஒரு பிளெக்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு தனிமைப்படுத்தப்பட்ட மக்களாக அந்த ஊரை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சுக்கோங்க. ஸோ காவல்துறை அதிகாரிகள் இந்த மாதிரி சொன்னோன்னே சரி பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த ஊர்ல வந்து கும்பாபிஷேகம் நடத்த போறாங்க, ஆனா அவங்க பிளெக்ஸ் வைக்கிறத வச்சுக்கிறட்டும், வேற யாரும் இந்த மாதிரி நீங்க வந்து முதைய கொண்டு பிளெக்ஸ் வைக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பார்க்காதீங்க, பிளெக்ஸ் வைப்பதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் நேர்மையாக நடந்து கொண்டார்கள். நேர்மையாக நடந்து கொண்டதன் விளைவுகளால கடந்த செவ்வாய், புதன், வியாழன் மூன்று நாட்கள் கும்பாபிஷேகம் அந்த ஊர்ல நடந்துச்சு. அந்த இடத்துல எல்லா இடங்கள்லயுமே ஒய்யாரமாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவனுடைய பிளெக்ஸ் வந்து ஒய்யாரமா வந்து இருந்துச்சு, சரிங்களா? சோ இந்த மாதிரி காவல்துறை அதிகாரிகள் சொல்லிட்டாங்களே, இவங்களும் பிளெக்ஸ் வந்து ஊண்ட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, மறுபடியும் அந்த ஊர்ல மடத்து கமிட்டியை சார்ந்தவர்கள் ஒரு கூட்டம் வந்து போடுறாங்க. ஒரு கூட்டம் போட்டு என்ன பண்றாங்க, அதே மாதிரிதான் பறையர் மக்களை மட்டும் தவிர்த்து பறையர் சமுதாயத்துல இருக்கிற அந்த ஒரு மூத்த நிர்வாகிகள்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஊர்க்காரங்க, ஊரு பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆட்களை மட்டும் கழட்டி விட்டு மற்ற சமுதாயத்துல இருக்கிற நபர்களை ஒன்று கூட்டி மடத்து கமிட்டில மறுபடியும் ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அந்த கூட்டத்துலதான் வாய்மொழி தீர்மானமாக சில தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றுறாங்க. இதுதான் நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விடயம், வாய்மொழி தீர்மானம். அந்த வாய்மொழி தீர்மானத்துல பாலமேட்டு பறையர் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க நடத்துகின்ற அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில எந்த சாதியை சார்ந்தவர்களும் போய் கலந்து கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. ஆனா அந்த ஊர்ல ஒரு ஒரு வழக்கம் வந்து இருக்குது, எந்த சாதியை சார்ந்தவர்கள் கோவில் திருவிழா நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, அந்தந்த ஊர்ல இருக்கிற அந்தந்த சமுதாயத்தை சார்ந்த முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு வச்சு மரியாதை செலுத்துவாங்க. அது அந்த ஊர்ல ஒரு வழக்கமாவே இருக்குது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பிளெக்ஸ் பஞ்சாயத்துக்கு பின்பு என்ன பண்றாங்க, கும்பாபிஷேகம் திருவிழா நடப்பதற்கு முந்தைய நாட்கள்ல என்ன பண்றாங்க, ஒரு கூட்டத்தை போட்டு பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நடத்துகின்ற கும்பாபிஷேக நிகழ்ச்சியில யாரும் போய் கலந்துக்கிற கூடாது, எந்த சாதியை சார்ந்தவங்க கலந்துக்க கூடாது, அந்த ஊர்ல அன்னதானம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க இல்லையா, எந்த நிகழ்ச்சியிலுமே போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வாய்மொழி தீர்மானத்தை வந்து போடுறாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் பாலமேட்டு பறையர் சமுதாய மக்களுக்கு நீங்க அந்த கோவிலுக்காக நன்கொடை வழங்கி இருப்பீங்க தெரியுமா, வழங்கி இருப்பது வழங்கி இருப்பதாகவே இருக்கட்டும். இனி வரப்போகும் காலங்கள்ல பறையர் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு யாருக்குமே கோவில் சார்ந்த விடயங்களோ எந்த ஒரு நிதியோ வழங்கக்கூடாது, நன்கொடைகள் வழங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வாய்மொழி தீர்மானங்கள் வந்து போடுறாங்க. எந்த அளவுக்கு வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க பாருங்க, இந்த பறையர் சமுதாய மக்கள் எந்த அளவுக்கு ஒதுக்கி வைக்கிறாங்க பாருங்க. அடுத்து இன்னொரு தீர்மானம் போடுறாங்க. அதாவது அந்த ஊர்ல பாலமேட்ல பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கத்துல இருக்கிற வெளியூர்கள் இருப்பாங்க இல்லையா, முடுவார்வட்டின்னு ஒரு ஊர் இருக்குது, ஆதனூர் ஊர் இருக்குது, இந்த மாதிரி ஊர்கள்ல இருந்து அங்க குடிபெயர்ந்து நிறைய பேர் பறையர் சமுதாய மக்கள் பாலமேட்ல வந்து வீடு வாடகைக்கு எடுத்து வாழ்றாங்க. அப்ப இந்த மாதிரி வெளியில இருந்து வந்து அவங்க வந்து குடியிருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் யாருமே குடியிருக்க கூடாது, அவங்கள வீட்டை விட்டு காலி பண்ண வைங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு தீர்மானம் போடுறாங்க. அதாவது இந்திய நாடு, இந்திய நாட்டுல வந்து தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டத்துல பாலமேடு என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். என்னமோ இந்த கிராமத்துக்கு இவங்க மட்டும் தான் வந்து குத்தகை எடுத்த மாதிரி வெளியில இருக்கவங்க யாருமே வந்து இந்த ஊரை தங்கக்கூடாதாமா, வாடகைக்கு தங்கக்கூடாதாமா, வாடகை கொடுத்து கூட தங்கக்கூடாதாமா. இந்த மாதிரி ஒரு தீர்மானம் போடுறாங்கன்னா இவங்க எந்த துணிச்சலின் அடிப்படையில தீர்மானம் போடுறாங்க? அப்ப இந்த மாதிரியும் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. நான் அந்த சம்பந்தப்பட்ட ஆட்களை எடுத்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல பேட்டியும் போடுறேன், எப்படி அவங்களுக்கு வந்து வீடு தர மறுத்தாங்கன்றதெல்லாம் நான் டீட்டெயில் நான் வந்து போடுறேன். சம்பந்தப்பட்ட ஆட்களை பாதிக்கப்பட்டவரை கூப்பிட்டு வச்சு பேசுறேன், சரியா? சோ இந்த மாதிரி பறையர் சமுதாய மக்கள் வந்து அந்த ஊர்ல வாழவே கூடாது. இந்த அங்க பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த ஊர்ல வீடு எடுத்து தங்குறாங்க இல்லையா, அவன் விடுதலை சிறுத்தை கட்சிக்காரனா வந்து இருக்கிறான், அவன் தான் வந்து இந்த மாதிரி இந்த மக்களுக்கு வந்து வழிகாட்டுதல் வந்து வழங்குறான். இத்தனை நாட்களா கேள்வி எழுப்பாம இருந்தாங்க, இவன் கேள்வி கேட்க வைக்கிறான், இவங்க கேள்வி கேட்கிறாங்க, உரிமையை கேட்கிறாங்க, மாட்டு உரிமையை கேட்கிறாங்க பேச்சுரிமையை பேசுறாங்க, சட்டங்களை பேசுறாங்க. சோ இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு காரணம் கொண்டதன் விளைவுகளால யாருமே வீடு தரக்கூடாது அப்படின்ற மாதிரி வாய்மொழி தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பாலமேட்ல வந்து ஒரு நவீன தீண்டாமை வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மினி கவர்மெண்ட் மாதிரியே அந்த ஊர்ல வந்து ரன் பண்ணி இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு சாதி வெறியாட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது எல்லாமே செய்கிறது யாருன்னு பாக்குறப்ப மடத்து கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு மட மடத்து கமிட்டி இருக்காங்க. அந்த மடத்து கமிட்டியில அனைத்து சாதியை சார்ந்தவர்கள் மெம்பரா வந்து இருக்கிறாங்க, உறுப்பினரா இருக்கிறாங்க. ஆனா பறையர் சமுதாயத்தை மட்டும் மெம்பராக சேர்த்து கொள்ளவில்லை சேர்த்து கொள்ளவில்லை. ஸோ இந்த மாதிரி அந்த ஊர்ல ஒரு சாதி வெறியாட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஸோ இந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே இவங்க தீர்மானம் போட்டது வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களின் செய்தியாக வந்ததன் விளைவுகளால தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன பண்ணிருக்காங்க, விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க ஒரு கூட்டத்தை போட்டிருக்காங்க. கூட்டத்தை போட்டு அதுல சில பல தீர்மானங்கள் இந்த பாலமேட்டுல மடத்து கமிட்டியை சார்ந்தவர்களுக்கு எதிராக சில பல தீர்மானங்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த தீர்மானத்தின் அடிப்படையில விரைவில் இதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்க போகின்றது. ஸோ அதனால தான் ப்ரீவியஸாவே நம்ம செய்தியை சொல்லிடுவோம் அப்படின்றக்காக இந்த மாதிரி ஒரு செய்தி. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து என்ன தீர்மானங்கள் போட்டாங்கன்றத மட்டும் ஷார்ட்டாகவும் சொல்லிடுவோம். மடத்து கமிட்டியை சார்ந்தவர்கள் வாய்மொழி தீர்மானமாக போட்டிருக்காங்க இல்லையா, இந்த தீர்மானத்தை விடுதலை சிறுத்தை கட்சி கண்டிக்கின்றது அப்படின்ற மாதிரி முதல் தீர்மானம் போட்டிருக்காங்க. இரண்டாவதாக மடத்து கமிட்டிக்காரங்க தான் வந்து ஜல்லிக்கட்டு வந்து நடத்துறாங்க, சரிங்களா. ஜல்லிக்கட்டு வந்து மடத்து கமிட்டி நடத்துறாங்க. ஆனா பேரூராட்சி நிர்வாகம் என்ன பண்றாங்க, மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற தனியார் ஆஹ் ஒரு மடத்து கமிட்டி நடத்துற நிகழ்ச்சிக்கு ஜல்லிக்கட்டு நிர்வாகம் எது நிர்வாகம் எதுக்கு வந்து ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் சொல்லி பணத்தை செலவழிக்கணும், காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்பு போடணும். ஏன்னா அரசு விழா கிடையாதுல்ல. ஒண்ணு அரசு விழாவாக இருந்தா நீங்க வந்து என்ன பண்ணுங்க, பறையர் சமுதாயத்தை மக்களையும் சேர்த்து வச்சு அவங்க மரியாதை செலுத்தி அவங்க மாட்டை மரியாதை செலுத்தி ஜல்லிக்கட்டு அந்த ஊர்ல நடத்துங்க. இல்ல அது அரசு விழா இல்ல அப்படின்னா எல்லா தனியார் ஜல்லிக்கட்டுமே எங்க நடக்குதுன்னா மதுரை மாவட்டத்துல கீழக்கரை அப்படின்னு சொல்லி ஒரு கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் கட்டி வச்சிருக்காங்க. அந்த ஸ்டேடியத்துல போய் நீங்க ஜல்லிக்கட்டு நடத்திக்கங்க அப்படின்ற மாதிரி இரண்டாவது தீர்மானமா வந்து தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. மூன்றாவதாக இது எல்லாத்துக்குமே காரணம் மடத்து கமிட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி கமிட்டியினுடைய சொத்து பத்துகள் இருக்கு இல்லையா, அந்த சொத்து பத்துகள் எவ்வளவு வரவு வருது, எவ்வளவு செலவு வருது, இது எல்லாத்தையுமே வருவாய்த்துறையை சார்ந்தவர்கள் கவனித்து அது ஒரு வெள்ளை அறிக்கையாக விட வேண்டும், அரசாங்கம் இதில் தலையிட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. மூன்றாவதாக மெம் நான்காவது சாரி நான்காவது தீர்மானம் நான்காவதாக பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் இந்த மடத்து கமிட்டியில மெம்பராக சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி தீர்மானம் போட்டிருப்பாங்க. ஐந்தாவது தீர்மானம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி இவங்க சாதியை தீண்டாமை கடைபிடிக்கிறாங்க தெரியுமா, இந்த சாதிய தீண்டாமைகளுக்கு எதிராக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சட்ட போராட்டங்கள் தொடர் போராட்டங்கள் நடத்துவோம் அப்படின்ற மாதிரி தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. ஆறாவதாக மேற்கண்ட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தீர்மானங்கள் எதையுமே அவங்க நிறைவேற்றவில்லை என்றால் ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தை கட்சியையும் சேர்த்து வச்சு மதுரை மாவட்டத்துல, அதனால அப்படின்னா தமிழ்நாடா கூட மாறலாம், மதுரை மாவட்டத்துல இருக்கிற ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் சேர்த்து வச்சு சாலை மறியல் போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஆறாவது தீர்மானமாக தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளார்கள். இந்த மாதிரி நம்ம நவீன காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா மதுரை மாவட்டத்துல பாலமேடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊர்ல ஒரு ஒரு மினி கவர்மெண்ட்டே ரன் பண்ணிக்கிறாங்க. எந்த தைரியத்தின் அடிப்படையில் அவங்க மினி கவர்மெண்ட்டே ரன் பண்றாங்க? இதெல்லாம் மக்களுடைய வெளிச்சத்துக்கு தெரிய வேண்டும். வழக்கம் போல விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வாங்க ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறாங்க, கூட்டம் போட்டிருக்காங்க, தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அவங்க தான் எதிர்காலத்துல போராட்டமும் பண்ண போறாங்க. யாரும் போராட்டம் செய்யவில்லை, சரிங்களா? சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் போய் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களே வச்சு நான் ஒரு வீடியோ போடுறேன். இது போக நிறைய டேட்டாக்கள் இனி வரப்போகும் காலங்கள்ல நம்ம வெளியே எடுப்போம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி ஐம்பது வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.